3, 2, 1.
KO.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஸ்லோப்பியா மீன், குளத்து மீன் எப்படி கழுவலாம், எப்படி குழம்பு வைக்க போகிறோம்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த மீனை எடுத்து அந்த மேலே இருக்கிற அந்த செல்லை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கிற அந்த செல்லை ரிமூவ் பண்ணணும். நான் அதுக்கு ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. அது செல்லு எடுக்கிறதுக்கு, ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அது ரெண்டு பக்கமும் நீட்டாக அந்த செல்லை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம இப்போ அதை கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த வாலை கட் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு பக்கமும் இருக்குது, ரெண்டு பக்கமும் அதே மாதிரியே கட் பண்ணுங்கள். ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த விங்ஸு அதையும் கட் பண்ணுங்கள். அது ரெண்டு பக்கமும் இருக்கும், அதையும் கட் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் கட் பண்ணுங்கள். தலை தேவை இருந்துச்சுன்னா எடுங்க, இல்லைன்னா வேண்டாம், ஒரு ஸ்மெல் வரும். அப்புறமா கழுவுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ரெண்டாக வேண்டான்னா முழுசாகவும் போடலாம். நான் முழுசாக போடலை, நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டாக கட் பண்ணும்போதும் அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். சிலவங்களுக்கு அது முழுசாக போடுறது பிடிக்கும், அவங்க முழுசாக போடலாம். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள், நான் தேங்காய் ஃபஸ்ட்டு தேங்காய் திருவி எடுக்க போகிறேன். தேங்காய் திருவிட்டு தேங்காய் திருவி கொஞ்சம் நம்ம வச்சுருப்போம். தேங்காய் திருவி முடித்ததும் தேங்காய், உள்ளி, வெளுத்துள்ளி, இஞ்சி இது இவ்வளவும் தேவைப்படும். அப்புறம் மசாலா, வத்தல் மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, மஞ்சள், பெப்பர், முழு மிளகும் போடுங்க. அப்புறம் ஜாரில் தேங்காய் எல்லாம் எடுத்து அரைங்க. அப்புறம் தக்காளி, பச்சை மிளகு தனியாக எடுத்து வைங்க, கறி லீஃபும். அப்புறம் ஒரு ஜாரை எடுத்து தேங்காய், இஞ்சி பூண்டு மசாலா, அந்த வத்தல், ஜீரகம், கொத்தமல்லி, மஞ்சள், பெப்பர் இதெல்லாம் போட்டு நல்லா அரைங்க. நமக்கு மீனுக்கு எப்படி நம்ம அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைக்கலாம். அரைச்சி நம்ம எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். மீன் மண் சட்டியில் வைங்க, நல்லாயிருக்கும். மண் சட்டியில் வச்சுட்டு தக்காளி, மிளகு இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ மண் சட்டியில் எடுத்து இப்போ மீனை வைக்கிறோம். மீனை போட்டுட்டு அப்புறம் பச்சை மிளகு, தக்காளி, அந்த கறி லீஃப் போட்டால் நல்லா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல், நல்ல ஒரு மணம் கிடைக்கும். குளத்து மீனால் நல்ல ஒரு மணம். புளி தண்ணி கலக்கி வச்சுருக்கோம்ல, அந்த புளி தண்ணியை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்ப அதில் ஊற்றுறோம். எவ்வளோ நிறைய புளி தண்ணி நம்ம ஊற்றுறோமோ இந்த குளத்து மீனுக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இந்த குளத்து மீனுக்கு புளி தண்ணி நிறைய ஊற்றுங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, அந்த மசாலாவை எவ்வளோ உங்களுக்கு தேவை, எவ்வளோ மீன் வச்சுருக்கீங்க, அவ்வளோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் அந்த மசாலாவை அதுக்குள்ளே போடலாம். போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். அந்த மிக்ஸ் பண்ணி அந்த ஜாரில் இருக்கிற கழுவி நம்ம தண்ணி ஊற்றி கழுவி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கை வச்சு கிண்டி விடுங்க. பார்த்து கிண்டுங்க, முள் இருக்கும். பார்த்து கிண்டுங்க. பார்த்து நல்லா நம்ம கையாலே பிசைஞ்சு விடுவோம். தேவையான உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்து அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம மண் பானையில் வச்சுருக்கிற அந்த மீன் குழம்ப எடுத்து ஸ்டவ்வில் வைப்போம். வச்சுட்டு அது நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விடணும். கருவேப்பிலை இருந்தாலும் இன்னும் போடுங்க, அந்த ஸ்மெல் நல்லா, அந்த மணம் நல்லா இருக்கும் குளத்து மீனால். அப்புறம் நல்லா எண்ணெய் பிரியணும். ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்ல ஒரு மணம், ஃப்ளேவர் கிடைக்கும். அது நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சூடான சாதத்தில் இந்த குழம்பும் அந்த அதில் பொரிச்ச மீனும் நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணுங்கள். Thank you.